இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பான நல்வாழ்த்துக்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து சொல்லுகின்றேன். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து வந்தார். உலகத்தில் இன்றைக்கு பயங்கரமான வறுமைகள், கஷ்டங்கள், வேலையில்லா திண்டாட்டங்கள், முழு நெருக்கத்தில் மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆசீர்வாதம் ஒரு மனிதனுக்கு தேவை, ஒரு குடும்பத்துக்கு தேவை. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு ஆபிரகாம் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாக இருந்தான். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை படிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டை விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய நீ ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே புறப்பட்டு போனார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஏழாம் வசனத்திலே வாசி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆபிரகாம் தேவன் அழைத்த பொழுது போகிற இடம் என்னதென்று தெரியாமல் புறப்பட்டு போனான். எங்க போறேன்னு தெரியாமலே போனான். அவ்வளவு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனான். கர்த்தர் உன்னை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு காலையில அம்மா, நான் சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, உன்னை ஆசீர்வதிப்பார் அம்மா, உன் கண்ணீரை துடைப்பார். ஆனால் ஒன்றே ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீ முற்றிலுமாய் கீழ்ப்படியும் பொழுது உன்னை ஆசீர்வதிக்காமல் விட மாட்டார். உன்னை ஆசீர்வதிக்கும்படி உனக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். என் அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும். ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தீர். உடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிதான் ஆண்டவரே. அப்படியே கீழ்ப்படிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள மனம் இறங்கி உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.